வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வேதாத்திரியம். பாருங்க, இதுதாங்க உளுந்து. ஒரே ஒரு விதை போட்டு இது மூணாவது தலைமுறை. மூணு தலைமுறையில் பாருங்கள், அந்த ஒரு உளுந்து நான் ஒன்றுமே பண்ணலை, அது அழகாக விதை விழுந்து விழுந்து தானாக முளைச்சி பாருங்கள் எவ்வளோ தூரம் பரவி இருக்குது பாருங்கள். இதுக்கு பேர் தான் இயற்கை வழி விவசாயம். பாருங்க, இது சும்மா சாம்பிள் தான், ஒரு ஆராய்ச்சி தான் இது. இதை மாதிரி நான் இதோ இந்த வயல் வயல் ஃபுல்லாக பல ப பல தானியம் வரைத்து பல பயிர் சாகுபடி பண்ணி உளுந்து, காராமணி, தட்டைப்பயிறு, கொள்ளு, எள், நெல், சக் தக்கப்பூண்டு, சணப்பை, இப்படி எல்லாமே பல தானியம் வரைத்து நான் உயிர் அதாவது வந்து பசுந்தாள் உரம் ரெடி பண்ணி அதிக செலவு இல்லாமல் அதிக செலவு இல்லாமல் கம்மி செலவில் பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்கு உயிர் வேலி அமைக்கிறதுக்கோசம் வீட்டில் இருந்து இன் முன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி வந்து முருங்கை மரம் பாருங்கள், இதெல்லாம் முருங்கை மரம், வீட்டில் இருந்த முருங்கை மரம். இதை இந்த முருங்கை மரத்தை அப்படியே வந்து நான் என்னுடைய டூ வீலர் அதோ நிற்குது பாருங்கள், அந்த டூ வீலரில் தான் டூ வீலரில் கட்டி இழுத்துன்னு வந்த ஒரு வீடியோவும் சின்ன சின்ன வீடியோவும் போடுறேன் பாருங்கள். இன்னும் அந்த மாதிரி ஒரு இதுவில் போடுறேன் பாருங்கள். அது அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இதை பாருங்க, இது வந்து பப்பாளி பப்பாளி மரம் வீட்டாண்ட இருந்தது தான் எடுத்துன்னு வந்து இதை நட்டு கூட முன்ன வந்ததுங்க, அது மாதிரி இப்போவும் வரும்னு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது லெமன் கிராஸ், இந்த இருக்கு பாருங்கள், லெமன் கிராஸ். இது லெமன் கிராஸ் பாருங்கள், இதுதான் லெமன் கிராஸு. இந்த லெமன் கிராஸும் எடுத்தாந்து வீட்டாண்டி இருந்தது, நல்லா தழைத்து வருது. இதை உயிர்வேலிக்கு முருங்கை மரம் பக்கத்தில் உயிர்வேலியில் வந்து ஒன்றா செய்யலைங்க. இதை வருங்க, இது வந்து சிறுநெல்லி, அதாவது வந்து அந்த நெல்லிக்காய் சொல்கிறாங்க இல்லைங்களா, பெருநெல்லியில் சிறுநெல்லி, இதுக்கு பேர் கூட சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக இப்போதைக்கு ஞாபகத்துக்கு வரலை, ஞாபகம் வரும்போது சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த முருங்கை மரம் மட்டுமல்ல, இந்த முருங்கை மரத்தை இதை பாருங்க, இந்த இந்த கத்தி, இதனுடைய கத்தி உதவியை கொண்டு தான், இந்த கத்தி உதவி கொண்டு தான் இது கழித்து இந்த போட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி களையாக போட்டுட்டு அதை எடுத்து ஃபுல்லாக இதை பாருங்கள், இது ஃபுல்லாக கழிக்கணும்.
கழிச்சு எடுக்கணும். எடுத்து எடுக்கிறதுக்கு எனக்கு எடுத்து கழிச்சிக்கினே வந்து வீடியோ எடுக்க என்னால் இப்போதைக்கு முடியாது. அது அடுத்த ஆள் உதவி தேவைப்படுது. அடுத்த ஆள் உதவிக்கு நமக்கு வந்து யாரும் உதவிக்கு ஆள் இல்லை. அதனால் நானே போன கையில் ஒரு கையில் போனை பிடிச்சின்னு ஒரு கையில் எடுக்கிறதுனால வந்து தெளிவாகவும் இருக்காது, கொஞ்சம் சத்தமாகவும் இருக்காது. அதுக்காக நான் உங்களிடம் இருந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய நோக்கம் எல்லாம் நம்ம இல்லாததுக்கு ஆசைப்படக்கூடாது, இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். அவ்வளோதான் எனக்கு. பாருங்கள், கை நிலை ஏற்கனவே வச்ச மாமரமும் இருக்குது. அந்த பாருங்கள், அந்த இலை மேலெல்லாம் பாருங்கள், இது வந்து தேன் மோர் கரைச்சல் கரைச்சி தெளிச்சிருக்கேன். இலை இலை எப்படி இருக்குது இன்னும் தெளிவாக வரும்போது அது ஒரு வீடியோவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேன் மோர் கரைச்சல், மீன் அமிலம், ஜீவாமிர்தம் இப்படி தான் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறது. பாருங்கள், வாழை மரம் எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் தண்ணி மட்டும்தான் பாய்ச்சறனே தவிர வேறு ஏதோ உரமோ எதுவுமே செய்யறதில்ல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாழை மரம் இருக்குது. இது ஒரு ஒரு வருடம்தான் ஆகுது. இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாக வந்து அது ஃபுல்லாக தோப்பாயிடும். வாழை தோப்பாகும்போது அது ஒரு வீடியோவை எடுத்து போடுவேன் பாருங்கள். இது வாழை மரம், இதோ கொட்டை முத்து, அது ஆமனுக்கு சொல்கிற மாதிரி அது இருக்குது. அதெல்லாம் இதை பாருங்கள், விதெல்லாம் கூட வந்துருக்கு, இப்போ தான் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் தெளிவாக அப்புறம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். பக்கத்தில் பாருங்கள், அத்தி மரம், அத்தி மரம் இருக்குது. எவ்வளோ கலகலன்னு துளுத்துருக்கு பாருங்கள். இன்னும் கவாத் பண்ணல, இதை கவாத் பண்ணி விடணும். கவாத் பண்ணி விட்டு மறுபடியும் துளுத்த பிறகு மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். இப்படி நிறைய நான் வந்து ஒவ்வொரு நாளும் எடுக்கிற வீடியோ அப்படி அப்படியே போடுறேன். நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு முழுமையாக பாருங்கள். அது இது இதே மாதிரி முயற்சி பண்ணுங்கள், நீங்களும் வெற்றி அடையுங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோ எடுக்கும்போது எல்லாம் எங்கள் ஊர் ஜனம், எங்கள் வீ ஊர் ஜனத்தை விடுங்க, எங்கள் வீட்லேயே வந்து எங்கள் குடும்பத்துலேயே வந்து இந்த மாதிரி வந்து என்னை கேலி கிண்டல் பண்ணுறதும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக திட்டுறதுமா இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்லை, நாம் எதையும் பொருட்படுத்தாமல் நமக்கு தேவையெல்லாம் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் தான். எப்போ எவ்வளவு நம்ம நம்பிக்கை வைத்து விடாமுயற்சி பண்ணுறோமோ கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. இதுதான் கடவுள் நமக்கு கொடுக்குற பல பலன், கைமேல் பலன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி கண்டிப்பாக கடவுள் பிரபஞ்சம் மூலியமாக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் நல்ல உள்ளங்களின் மூலியமாகவும் நமக்கு நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி.